நம சிவாய வாழ்க. விழுப்புரம் மாவட்டம் திருவாமத்தூர் முத்தாம்பிகை உடனுறை அபிராமேஸ்வரர் திருக்கோயில் பற்றி பார்க்கலாம். நடுநாட்டில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் முக்கியமான தலம் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் இந்த கோயிலில் தேவார பாடல் பாடியிருக்காங்க. பசுமாடுகளுக்கு கொம்பு வழங்கிய தலமாக இது விளங்குது. சிவபெருமான் சுயம்புமூர்த்தியை கிழக்கு பார்த்து காட்சி கொடுக்குறாரு. சிவபெருமானோட லிங்க திருமேனியில் பசுமாடுகளோட குழம்பு காலடி தடம் தெரிகிறது. மேலும் இங்கே இருக்க முருகரை பற்றி அருணகிரிநாதரும் வண்ணசப்பரம் தண்டாயுதபாணி சுவாமிகளும் நிறைய பாடல்கள் பாடியிருக்காங்க. ராவணனை அழித்த ராமபிரானுக்கு ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை இங்கே வந்து சிவனுக்கு தண்ட தீர்த்தத்தின் மூலமாக அபிஷேகம் செஞ்சிருக்காரு. அதற்கான சான்று கோயில் கல்வெட்டுகள்லையும் இருக்குது. இந்த கோயில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டு சோழர்களால் பராமரிக்கப்பட்டது. கோயில் வளாகத்தில் இருக்க கல்வெட்டில் மாற்றுத்திறனாளிகளான கண் பார்வையற்றவர்களுக்கு அரசு வேலை வழங்கினது செய்தியை பார்க்குறோம். பதினாறு கண் பார்வையற்றவர்களுக்கு கோயிலில் அரசு வேலை கொடுத்துருக்காங்க. என்ன வேலைன்னா, அவங்க காதால் கேட்டு தேவாரத்தை மனப்பாடம் பண்ணி சிவன் கோயிலில் ஓதுவார்களாக வாழ்ந்திருக்காங்க. அந்த செய்தி கோயில் கல்வெட்டுகளில் தெரியுது. அந்த காலத்திலே மாற்றுத்திறனாளிகளை மதிச்சதை காண முடியுது. கோயில் விழுப்புரம் நகரத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. திருமண தடை, குழந்தை பாக்கியத்திற்காக இங்கே வந்து நிறைய பேர் வேண்டிக்கிறாங்க. நல்லதும் நடக்கிறது.